அனைத்து நல் உள்ளங்களின் ஆதரவுடன் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது நமது SUPER TV. சூப்பர் டிவியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு சூப்பர் பரிசு கொண்டாட்டம், நான் ஸ்டாப் பரிசு திருவிழா. நேயர்களே, போட்டியில்லை, கேள்வி இல்லை, பதிலும் இல்லை, ஆனால் பரிசு உண்டு. இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு ஏழு எட்டு ஒன்பது என்ற நமது சூப்பர் டிவியின் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் பெயர், முகவரி மற்றும் அலைபேசி எண்ணை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி ஐந்து நமது SUPER TV நிகழ்ச்சிகளின் இடையிடையே நடைபெறும் நேரடி ஒளிபரப்பில் குழுக்களில் தேர்வு செய்யப்படும் அதிர்ஷ்டசாலிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும். நேயர்களே, சூப்பர் டிவியின் ஆண்டு விழாவை பரிசு மழையுடன் கொண்டாடி மகிழுங்கள்.
SUPER TV, இது நம்ம ஊரு டிவி.